இன்றைக்கான ஃபஸ்ட்டு படமாக வந்துருச்சு. இந்த பேக்லின் வந்து Soundharyaவை எந்த அளவு டார்கெட் பண்ணி பேசுது பார்த்தீங்களா? Soundharya ஒரு வார்த்தை பேசுனாங்கன்னா இது வந்து எத்தனை வார்த்தை பேசுது பாருங்கள். அவங்க வந்து கரெக்டான இடத்துல கரெக்டான விஷயங்களை வந்து பதிவு பண்ணுவாங்க, கரெக்டான இடத்துல வந்து சொல்லுவாங்க, அது அவங்க கேமு அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு வந்து இது தனியாக புலம்பியிருக்கும். நேற்றுக்கு Soundharyaவுக்கும் Jacquelineக்கும் சண்டை வந்து நைட்டு அந்த பதினாறு முட்டை அந்த விஷயத்தில். அதுக்கப்புறம் முழுவதும் பே பேட்மெண்ட்டை உட்காந்து ஃபுல்லாக Soundharya பற்றி நெகட்டிவாக பேசிகிட்டே இருந்திருக்கும். Soundharya வந்து கேமராக்காக பேசுவா, கேமரா பதிவு பண்ணுவா, மோனா மோனா மோனான்னு பேசுவா அப்படிங்கிற மாதிரி பேசி இதுதான் ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்து என்ன செய்ய சொல்லிச்சு இல்லையா, அவங்க கரெக்டான இடத்துல வந்து கரெக்டான விஷயங்களை பதிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அப்படி பதிவு பண்ணுறதே இந்த ஃபேக்லின் தான். ஆனால் வந்து Soundharya சொல்லிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ப்ரொமோ ஸ்டார்டிங்கில் Soundharya என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Jacqueline வந்து கேமையும் கேரக்டரையும் வந்து கலந்துருக்காங்க, அது வந்து எனக்கு செட் ஆகுது அப்படின்னு சொல்லி ஓப்பனாக நேருக்கு நேராக என்ன அப்படியே அடித்து கொளுத்திடுறாங்க. அதனால இது என்ன ஆகுது, ஒரு மாதிரி சீனை கிரியேட் பண்ணுமே அந்த இடத்துல, நான் தான் வந்து அப்பாவி, அவள் வந்து கேம் விளாட தெரிஞ்சவ, எனக்கு தான் ஒன்றுமே தெரியாது, நான் ஒரு வாயில் விரல் வச்சா கூட கடிக்க தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி பேசுது. அவங்களுக்கு அவங்களுக்கு நல்லா கேம் விளாட தெரியும், எங்களுக்கு வந்து கேம் விளாட தெரியாது. அவங்க வந்து கரெக்டான இடத்துல கரெக்டான விஷயங்களை க பதிவு பண்ணுவாங்க, கரெக்டான விஷயத்தை வந்து சொல்கிறாங்க, அதுதான் அவங்க கேமு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்கு. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் அந்த வீட்டில் பண்ண ஒரே தப்பு வந்து இங்கே வந்து ஓங்கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சது தான். சரியான ஒரு ரிப்ளை வந்து கொடுக்குறாங்க. இந்த வீட்டில் நான் பண்ண தப்புன்னா ஓங்கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சாதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து திருப்பி இது என்ன சொல்லுது அப்படின்னா, அவளை வந்து கேம் விளையாட சொல்லுங்கள், நான் ஒன்று கேமில் அவளை வந்து கேம் விளையாட சொல்லுங்கள் சார், நான் இதை ஒரு நாள் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி நான் வந்து இருந்துட்டு போகிறேன், நான் வந்து பொறுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அது Soundharya சொல்கிறாங்க, ஆமாம் நீ வந்து சேஃப் கேம் தானே விளாட்ற, நேராக நின்று பேசி எதுக்கு ஓடுற, ஓடு சேஃப் கேம் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து அடித்து துவைச்சி காய போடுறாங்க. நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் Soundharya நேற்றுக்கு வந்து இதை அடித்து துவைச்சி காய போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த புறமொழி அதான் காட்டுறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேச வேண்டிய இருக்குது. Soundharya வந்து ஏதோ மார்க்கிங் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பொய்யான வீடியோவை இந்த கும்மல்லாம் வந்து பரப்பிட்டுருக்காங்க. அப்போது அதுக்கு மிஞ்சின ஒரு மார்க்கிங் யார் இது பண்ணுச்சு, பேக்லின். பேக்லினோட மோத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சில சமயங்கள் வந்து அந்த ஒரு சில படங்கள்ல எல்லாம் பேய்களை காட்டுற மாதிரி இருக்கும். பா அந்த மாதிரி தான் அது மோரை வந்து காமிக்கும். அதனால தான் சவுண்ட் அவ்வளோ தூரம் நேற்று நைட்டு வந்து தெரிஞ்சுச்சு. அது என்னென்னு பார்த்துட்டு நான் வந்து ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.